அஸ்ஸலாமு அலைக்கும். பரோட்டா சுட்டு மிச்சம் இருக்கா, இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம சில்லி பரோட்டா தான் பார்க்க போகிறோம். பரோட்டாவை எடுத்து கட்டமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஷேப்பில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதை நம்ம பொரிச்சிட்டு வந்துடலாம். இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் பொரித்தா போதும், ரொம்ப உடைக்கிற மாதிரி பொரிக்க வேண்டாம். இப்போது நம்ம எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ பொரித்த எண்ணெயை நம்ம தவாவில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு பூண்டு இஞ்சி கட் பண்ணி போட்டுக்கலாம். கல்பாசி பூவும் போட்டுக்கலாம். அது கல்பாசி பூ போடும்போது அது பூண்டு தான், நீங்கள் எதுவும் நினச்சிக்க வேறு எதுவும் நினைக்காதீங்க. இப்போது வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கலாம். குடமிளகாவும் கட் பண்ணி போட்டுக்கலாம். நான் தக்காளி போட்டிருக்கேன், நீங்கள் ரெட் கலர் குடமிளகா இருந்தால் போட்டுக்கோங்க. நல்லா வதக்கிட்டு காஷ்மீரி மிளகாத்தூள் ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அது காரம் இருக்காது, கலர் தான் இருக்கும். அந்த மிளகாத்தூள் மட்டும் போதும். டொமேட்டோ கெச்சப் போட்டுக்கோங்க. முத போட்டது என்னென்னா சிக்கன் மசாலா. நல்லா வதக்கி விட்ருங்க. கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம். உப்பு போட்டுட்டு உப்பும் மிளகுத்தூளும் போட்டு லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் நல்லா அந்த இதில் வேகணும். வெந்ததுக்கப்புறம் நம்ம அந்த பரோட்டாவை போட்டுக்கலாம். நல்லா பெரட்டி விடுங்க.
மேலே கொஞ்சம் கத் கருவேப்பிலை, சின்ன வெங்காயம். நம்ம வெங்காயத்தாள் இல்லாட்டி இந்த மாதிரி வெங்காயம், பொடி வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கலாம். இது அட்டகாசமாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நான் இதை ஒரு பாக்ஸில் போட்டுக்கிறேன், ஹாட் பாக்ஸில். பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. என் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அஸ்ஸலாமு.